தேனி மாவட்டம் காமயகவுண்டன்பட்டி பேரூராட்சியில் உள்ள எட்டு மற்றும் ஒன்பதாவது வார்டுகளுக்கு எந்தவொரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை என கூறி அப்பகுதியை சேர்ந்தவர்கள் பேரூராட்சி தலைவரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
இருமா, என்னென்ன வேலை செஞ்சிருக்கேன்னு லிஸ்ட் ஆறு மணி எடுத்துக்கிறோம். உங்களுக்கு இந்த வார்டுக்கு வந்ததுலேருந்து எவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன்னு.
கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சத்யராஜ். சத்யராஜ், விவரம்.
நிச்சயமா தர்ஷினி, தேனி மாவட்டம் கம்பயம் அருகே உள்ள காமையன்கவுண்டன்பட்டி பேரூராட்சியில் மொத்தம் பதினஞ்சு வார்டுகள் உள்ளது. இந்த வார்டுகளை பார்த்தோம் அப்படின்னா எட்டாவது வார்டு ஒன்பதாவது வார்டுல வந்து பேரூராட்சி நிர்வாகத்தின் சார்பாக எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தரவில்லை என அந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் மற்றும் பொதுமக்கள் பேரூராட்சி மன்றத்தை முற்றுகையிட்டு பேரூராட்சி மன்ற தலைவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து பார்த்தோம் அப்படி என்றால் எட்டாவது வார்டு ஒன்பதாவது வார்டில் அடிப்படை வசதிகளான எந்த ஒரு சாலை வசதியும் செய்து தரவில்லை எனவும், கழிப்பிட வசதிகள் சுத்தமாக இல்லை எனவும், அது தொடர்ந்து குடிநீர் வந்து பற்றாக்குறை இருப்பதாகவும் கூறி இந்த பொதுமக்கள் வந்து இன்றைக்கு பேரூராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் வந்து முற்றுகையிட்டு வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து எங்கள் பகுதியில் குறிப்பாக எட்டு மற்றும் ஒன்பதாவது வார்டுகளில் மட்டுமே எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்யப்படாத காரணம் குறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்த அதிகாரிகள் உடனடியாக பேரூராட்சி மன்ற அலுவலகத்துக்கு வருகை தந்து போராட்டத்தில் முற்றுகையிட்ட பெண்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அதிகாரிகள் பொதுமக்களிடம் உங்களது குறைகளை கூடிய விரைவில் நிவர்த்தி செய்யப்படும் என்று வாக்குறுதி அளித்தனர். அதனைத் தொடர்ந்து பேரூராட்சி மன்ற தலைவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பெண்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகாரிகளின் பேச்சுக்களை நம்பியபடி அங்கிருந்து சென்றனர். குறிப்பாக இன்னைக்கு பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெறும் வேளையில் பேரூராட்சி மன்ற அலுவலகத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டது அப்பகுதியில் வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தர்ஷினி.
விவரங்களுக்கு நன்றி சத்யராஜ்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.